திருவண்ணாமலையில் பாறை சரிந்து குடியிருப்பு வீதிகளில் விழுந்தது. வீடுகளில் இருந்த நபர்களின் நிலை என்ன? fengal புயலின் கோர தாண்டவம். வணக்கம், இது சதுரங்க மீடியா வழங்கும் ஸ்பாட்லைட். fengal புயலானது பாண்டிச்சேரி அருகில் கரையை கடந்தது. இது கடந்த போதிலும் மிக அதிக கனமழை பெய்தது. இதைத் தொடர்ந்து பாண்டிச்சேரியில் வரலாறு காணாத மழையும் பெரும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அருகில் இருக்கும் மற்ற மாவட்டங்களான திருவண்ணாமலை, விழுப்புரம், மரைக்கணம், கடலூர் ஆகிய இடங்களிலும் பெரும் மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மக்கள் கடும் அவதிக்கு உற்றார்கள். தமிழக அரசும் புதுவை அரசும் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றனர். ஆனால் இதில் யாரும் எதிர்பாராத வண்ணம் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. ஆமாம், திருவண்ணாமலையில் ஒரு மலையின் அடிவாரத்தில் சில குடியிருப்புகள் உள்ளன. பெருமழையின் காரணமாக மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கிருந்து ஒரு பெரிய பாறை ஒன்று உருண்டு அங்கிருக்கும் குடியிருப்பு பகுதியின் மேல் விழுந்தது. இதைத் தொடர்ந்து பேரிடர் மீட்புக் குழு அங்கு விரைந்து சென்று மீட்பு பணியை மேற்கொண்டது. நிலச்சரிவு என்பதால் மற்றும் தொடர் மழையால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே சுமார் 7 பேர் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் துரித நடவடிக்கை எடுத்து பேரிடர் மீட்புக் குழுவும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். உள்ளே சிக்கிக் கொண்டிருக்கும் 7 பேரையும் உயிருடன் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிக்கிக்கொண்ட அனைவரையும் நலமுடன் நல்லபடியாக மீட்பார்கள் என்று நம்பிக்கையுடன் கடவுளையும் வேண்டி வருகிறார்கள். நாமும் கடவுளிடம் வேண்டி இந்த மக்களை நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய ஸ்பாட்லைட்.